தமிழகத்திலிருந்து தமிழகத்தின் எல்லா பகுதிகளிலிருந்து குறிப்பாக கோயம்புத்தூர் மதுரை தஞ்சாவூர் சென்னை ஆகிய பகுதிகளிலிருந்து தினசரி நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்து வந்து கேரளா மாநிலத்தை இயக்கி வருவான் திடீர்னு வந்து கேரளாவில் காலைல போன பேருந்துகள்லாம் பயணிகளோடு சிறைபிடிக்கப்பட்டு பார்க்கிங் நிறுத்தி வச்சுருந்தாங்க போக்குவரத்து கேரளா போக்குவரத்து ஒரு ஒரு பேருந்துகளுக்கும் இருக்கைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பது ரூபா வரை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணங்கட்ட சொல்லி நிற்பந்திக்கிறாங்க கிட்டத்தட்ட கிட்ட தமிழகத்தை சேர்ந்த முப்பதுக்கு மேற்பட்ட பேருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ரூபா கிட்ட அபராதமாக விதிச்சிருக்காங்க திடீர்னு நீங்கள் கேரளாவை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இயக்கிட்டு இருந்தோம்னா ஆல் இண்டியா பர்மிட் கொண்ட சாலை வரி செலுத்தி ஆல் இண்டியா இது வந்து காலாண்டு வந்துக்கு தொண்ணூறாயிரம் ரூபாயும் வருடத்துக்கு மூணு லட்ச செலுத்தி அந்த பேருந்துகளை தான் கேரளாவில் அனுமதிச்சிருந்தாங்க குறிப்பாக வந்து அது தமிழகத்தில் வந்து அந்த ஆல் இண்டியா பர்மிட் அனுமதிக்கிறது இல்லை கேரளாவில் அனுமதிச்சிருந்தாங்க அதை அதை தான் நாங்கள் சாலை வரி வந்து மத்திய அரசுக்கு செலுத்தி ஏற்றிக்கிட்டு இருந்தோம் நீ திடீர்னு வந்து அந்த பர்மிட்டில் வாகனங்களை வந்து குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த வாகனங்களை மட்டும் அப்புறமா வாகனங்களை அனுமதிச்சுட்டு தமிழகத்தை சேர்ந்த வாகனங்களை மட்டும் சிறைப்பிடித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ரூபா கிட்ட ஃபைன் அடுது பண்ணியிருக்காங்க இதனால் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இன்றைக்கி ஓட்ட வேண்டிய வாகனங்கள்லாம் ஏன்னா ஒரு பேருந்துக்கு ரெண்டு லட்ச ரூபா கட்டி இயக்கமான சூழ்நிலை வந்து இல்லை குறிப்பாக நீ அடுத்து வந்து நான் அடுத்த நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் நிறைய சுற்றுலாலாம் வாங்க இயக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது இது மாதிரி வா அன்னைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு வந்து ஒரு வாகனத்துக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபா வாடகை நம்ம வசூலிச்சோம்னா திடீர்னு ரெண்டு லட்ச ரூபா ஃபைன் கட்டணும்னா கட்ட வேண்டிய சூழ்நிலை இல்லை அதனால் நாங்கள் வந்து இன்னையிலேருந்து கேரளாவுக்கு இயக்கம் உள்ள ஆம்னி பேருந்து வந்து இயக்கத்தை வந்து நிறுத்தி வச்சிருக்கோம் இதில் வந்து நாங்கள் என்ன கோரிக்கைனா உடனே தமிழக அரசு வந்து கேரள அரசுடன் பேசி இதுக்கு ஒரு தீர்வு காணும்படி கோரிக்கை வைக்கிறோம் மக்களுக்கு இல்லை அது இப்போ இப்போ வந்து இப்போ இன்னைக்கு உள்ள பேருந்துகள்லாம் இன்றைக்கி மாற்று பேருந்துகள்லாம் என்ன பண்ணுன்னா கோயம்புத்தூர் வர எங்கள் பேருந்துகளை இயக்கி ஆல்ரெடி கோயம்புத்தூருக்கு உள்ள பேருந்துகளில் வந்து கேரளா போகிற பயணிகள்லாம் மாற்றி இன்னைக்கு இயக்கியிருக்கேன் இப்போ நாளைக்கு உள்ள பேருந்துகள்லாம் புக் பண்ணுறாத நிறைய சாட்டுகளை வந்து கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்கான் நாளைக்கு அரசு வந்து பேச்சுவார்த்தை பண்ணி எதனாச்சும் ஒரு தீர்வு பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் இயக்க தயாராக இருக்கோம்